ரொம்ப நாளாகவே என் பொண்ணு dream cake செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. ட்ரீம் கேக்கா அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்தேன். ஆனால் ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ் மாதிரி இருந்துச்சு. சரி நம்மளும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ட்ரை பண்ணேன். கேக் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி கேக் டீனில் எண்ணெய் ஊற்றி நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு மிக்சிங் பவுலில் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு பவுடர் பண்ண சர்க்கரையும் சேர்த்து நல்லா சலிச்சுட்டு கால் கப் வாசனை இல்லாத எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் சலிச்சிக்கலாம். சலிச்ச மாவை நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நம்ம சாதாரணமாக கேக் மாவு எப்படி ரெடி பண்ணுவோம் ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு அந்த மாதிரி மாவை ரெடி பண்ணிவிட்டு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் வெண்ணிலா எசன்ஸ், ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ கேக் டீனில் நம்ம ரெடி பண்ண கேக் மாவு ஊற்றிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி டேப் பண்ணிடுங்க. இப்போ அடிகனமான இந்த மாதிரி பாத்திரத்தை ஒன்று சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்டாண்டு ஒன்று வச்சுருக்கேன். நல்லா சூடானதுக்கப்புறம் கேக் பாத்திரத்தை உள்ளார வச்சு மூடி வச்சுருங்க. கேக் பேக் ஆகிறதுக்குள்ளார நம்ம க்ரீம் ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் முக்கால் கப் விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். இந்த விப்பிங் க்ரீம் சாதாரணமாகவே கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு இன்னும் தேவைப்படுது அப்படின்னா கொஞ்சம் தேவையான அளவுக்கு பவுடர் பண்ண சர்க்கரை சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. பிளெண்டர் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது க்ரீம் சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். ஆனால் இந்த மாதிரி விஸ்கு பயன்படுத்தும் போது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நானும் என் பொண்ணும் மாற்றி மாற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். சரியாக இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு நல்லா பீக் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. பாருங்கள், தூக்கி இந்த மாதிரி கவுத்தோம்னா கீழே கொட்டவே கொட்டாது. இப்போ இந்த க்ரீம் அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அடுத்ததாக சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் பவுடர் பண்ண சர்க்கரை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி இதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து இன்னொரு பவுலில் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு ஜெல்லி பவுடர், அப்படி இல்லைன்னா அகர் அகர் பவுடர் சேர்த்துட்டு இது நல்லா கரையிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளரே கேக் நல்லா வெந்து வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. டூத் பிக் அப்படி இல்லைன்னா கத்தி வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு கேக் அப்படியே எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்ததாக சாக்லேட் கனாஷ் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு பவுலில் நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு டார்க் கம்பவுண்ட் சாக்லேட்டை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விப்பிங் க்ரீம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. சாக்லேட் நல்லா கரையணும். நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெய், அப்படி இல்லைன்னா உருக்குன வெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். அதுக்காக தான் கனாஷில் இந்த மாதிரி சேர்க்கறது. இப்போ அடுத்ததாக நம்ம கேக்கை டீமோல்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் அவன் முட்டை எதுவுமே பயன்படுத்தாமல் ரொம்ப சிம்பிளாக கேக் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது நிறைய ரெசிபிஸ் கொடுத்துருக்கேன். பிளேலிஸ்ட்லேயே கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கேக் டிமோல்ட் பண்ணிவிட்டு மேலே உள்ள லேயர் மட்டும் இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சுகர் சிரப் ஊற்றி நல்லா ஊற வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கேக்கில் உள்ள டாப் லேயரை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது சாக்லேட் கனாஷ் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் ஊற வச்ச அகர் அகர் பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு ரெடி பண்ண விப்பிங் க்ரீம் கூட சேர்த்து விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கோங்க.
இப்போ நமக்கு க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண கேக்கை ஒரு பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு அது மேலே சுகர் சிரப்பை நல்லா இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. சுகர் சிரப்பை இந்த மாதிரி ஊற்றி விட்டால் தான் அடுத்தது நம்ம க்ரீம் அப்ளை பண்ணும்போது நல்லா கேக் உறிஞ்சி இழுக்கும். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ண க்ரீமை ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டுட்டு நல்லா ஈவனாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்பேச்சுலா வச்சு ஈவனாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரத்துக்கு வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுலில் பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் டார்க் சாக்லேட் கூடவே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் விப்பிங் க்ரீம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து வச்சிருந்த கேக் எடுத்து அதில் இதை அப்படியே நல்லா ஊற்றி பரவலாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஒரு ப்ராசஸும் செய்யும்போது கண்டிப்பாக அரை மணி நேரமாவது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த ப்ராசஸ் செய்யும்போது தான் எல்லாமே ஒன்றோட ஒன்று கலக்காமல் இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு எல்லா இடமும் கவர் ஆகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. மறுபடியும் இதை அப்படியே மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. அரை மணி நேரம் இது நல்லா அப்படியே செட் ஆகட்டும். அதுக்குள்ளார நம்ம அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் மில்க் சாக்லேட் கூடவே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் விப்பிங் க்ரீம் சேர்த்துட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த கேக்கில் இது அப்படியே நல்லா எல்லா இடத்துலையும் பரவலாக ஊற்றி விட்டு ஈவனாக ஸ்பேச்சுலா வச்சு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. மறுபடியும் இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இது மேலே கொஞ்சமாக கொக்கோ பவுடரை இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு நான் கேக் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கேக் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பீஸுமே நல்லா சாஃப்டாக ஜெல்லி மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வாயில் போட்டோடனே கரையிற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் பசங்களுக்கு இந்த dream cake ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னாங்க. உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கணுன்னா Amul hobbies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலில் வர ரெசிபிஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.